மண்டியிடுங்கள் தந்தையே நாவல். இதை எழுதியவர் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். டால்ஸ்டாயை ஒரு கதாபாத்திரமாக்குவது எளிதானதில்லை. அவர் எண்ணிக்கையற்ற கதாபாத்திரங்களை உருவாக்கியவர். உலகின் மிக சிறந்த படைப்பாளியாக கொண்டாடப்படுகிறவர். தேசத்தந்தை காந்தியின் குருவாக விளங்கியவர். ரஷ்ய தேசத்தின் ஆன்மாவாக அவரையும் தஸ்தாவஸ்கையும் கருதுகிறார்கள். அவரை ஒரு தமிழ் நாவலின் மைய கதாபாத்திரமாக எழுதுவது என்பது பெரிய சவாலாக இருந்திருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அஸ்தபோ ரயில் நிலையம் என்ற ஒரு சிறுகதையை எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கிறார். அது டால்ஸ்டாயின் கடைசி நாட்களை பற்றியது. அப்போது டால்ஸ்டாயை பற்றி விரிவாக எழுத வேண்டும் என்ற ஆசை அவர் மனதில் பிறந்திருக்கிறது. எழுத்தாளர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு சர்வதேச அளவில் நிறைய நாவல்கள் எழுதப்பட்டுள்ளன. ஆனால் தமிழில் இதுவரை இப்படி ஒரு நாவல் வெளியானதில்லை. அதுவும் ஒரு ரஷ்ய எழுத்தாளரின் வாழ்க்கையை விவரிக்கும் நாவல் இந்நாள் வரை எழுதப்பட்டதில்லை. இதுவே முதன் முறை எனலாம். இந்த நாவலை எழுதுவதற்காக மூன்று ஆண்டுகள் டால்ஸ்டாயின் வாழ்க்கை வரலாறு, ரஷ்ய வரலாறு, அவரது டைரி குறிப்புகள், சோபியாவின் டைரி குறிப்புகள், டால்ஸ்டாய் குடும்பத்தினரின் நினைவலைகள், டால்ஸ்டாய் பற்றி எழுதப்பட்ட கட்டுரை தொகுப்புகள் என தேடி தேடி படித்திருக்கிறார். நாவலின் மையப்பொறி டால்ஸ்டாய் வாழ்க்கை வரலாற்றில் இருந்த இரண்டு வாக்கியங்கள். அந்த இரண்டு வாக்கியங்களுக்குள் தான் அக்சின்யாவும் டிமோஃபியும் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்களை பற்றி வேறு எதையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நிறைய ஆய்வுகள் செய்த பிறகு அவர்கள் பற்றி பத்து வரிக்கும் குறைவான விஷயங்கள் கிடைத்தன. டால்ஸ்டாய் முன் அமர்ந்து ஒரு சிறுவன் கதை கேட்பது போன்ற ஒரு புகைப்படம் இருக்கிறது. எழுத்தாளரின் விருப்பத்திற்குரிய ரஷ்ய இலக்கிய உலகிற்கு, அதன் மகத்தான படைப்பாளிகளுக்கு அவர் செலுத்தும் அன்பு காணிக்கையாகவே இந்த நாவலை நாம் உணரலாம். லியோ டால்ஸ்டாயின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை முன்வைத்து எழுதப்பட்ட இந்த நாவலை தமிழில் எழுதப்பட்ட ரஷ்ய நாவலே என்று சொல்ல வேண்டும். புகழ்பெற்ற எழுத்தாளரின் வாழ்க்கையை மையமாக கொண்டு உலகெங்கும் நாவல்கள் எழுதப்பட்டுள்ளன. ஆனால் தமிழில் அப்படியான நாவல் எதுவும் இதுவரை எழுதப்படவில்லை. அந்த வகையில் இதுவே முதல் நாவல். எஸ் ராமகிருஷ்ணன் தனது நாவலின் வழியே தமிழ் புனைவின் எல்லையை ரஷ்யா வரை விஸ்தரித்துள்ளார்.